வணக்கம் உறவுகளே, நான் உங்களை மார். மாபெரும் விளையாட்டு விழா புலோமினில் நகர்ல நடைபெற இருக்குது. எதிர்வரும் பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வெகு சிறப்பா ஐடிஎஃப் நிறுவனத்தின் ஐந்தாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு நெய்தல் என பெயர் சூட்டப்பட்ட விளையாட்டு விழா புலோமினில் நகர்ல சிறப்பா நடைபெற இருக்குது. குழந்தைகள் தொடக்கம் முதியவர்கள் வரையிலான விளையாட்டுக்கள் இந்த விளையாட்டு விழாவில் உள்ளடக்கப்படுது. அதோட இந்த விளையாட்டு விழா காலமை ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு இரவு எட்டு மணி வரை வெகு சிறப்பா நடைபெற இருக்குது. அதோட இந்த விளையாட்டு விழாவில மாபெரும் சீட்டிழுப்பு ஒன்று நடைபெற இருக்குது. அந்த சீட்டிழுப்புல முதலாவது பரிசா தங்க நாணய குற்றியும், இரண்டாவது பரிசாக கைத்தொலைபேசியும், மூன்றாவது பரிசாக எலக்ட்ரிக்கல் மிக்சியும் வழங்கப்பட இருக்குது. முற்று முழுதாக தமிழர்களுக்காக எங்களுக்காக ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள இந்த விளையாட்டு விழாவில உங்களையும் கலந்து கொள்ளுமாறு எம்ஆர் சார்பில் நான் உங்களை அழைக்கிறேன். அத்தோடு இந்த விளையாட்டு விழா சம்பந்தமான முழுமையான அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த விளையாட்டு விழாவிற்கான பங்களிப்போட எம்ஆரும் இணைஞ்சிருக்கு. அதே போல நீங்களும் வாங்க, இந்த விளையாட்டுல அவங்களுக்கு ஒரு பங்களிப்பு கொடுங்க. உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கோடை காலத்துல அவங்களோட சேர்ந்து இந்த விளையாட்டு விழாவை கொண்டாடுங்க, பரிசு பொருட்களை வெல்லுங்க. ஓகே, உங்களுக்கு மேலதிகமான தகவல்களோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர். நன்றி.